Guys, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். 2025வது வருஷத்தில் நடைபெறும் இந்த ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்களை நான் அன்புடன் தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்று என் 8 நாள் உழைப்பான சம்பளத்தை கருணை இல்லை குழந்தைகளுக்கு என் சார்பாக அந்த மகிழ்ச்சியுடன் கொடுக்கப்பட்ட ஒரு சந்தோஷமான வீடியோவை நீங்களே பார்த்துட்டு வாங்க. நான்
கள்ளக்குறிச்சியில் இருக்கும் உயர்திரு கஜேந்திரன் சார் அவர்களும் உயர்திரு சஞ்சய் சார் இவர்களும் முதல் வருமானத்தை ஈட்டி நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச இனிப்புகளை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு கஜேந்திரன் சார் அவர்களும் சஞ்சய் சார் அவர்களும் இறைவனருளால் இன்று போல் என்றும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் நீண்ட ஆயுளுடனும் புன்னகை நிறைந்த முகத்துடனும் 16 செல்வங்களும் பெற்று அவர்கள் ஆற்றும் பணிகளுக்கு இறைவன் வெற்றி துணையாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் செய்யும் தொழிலில் அதிக லாப வருமானங்கள் ஈட்ட வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனிடம் மனதார வேண்டுகிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவா, குரு சாஷா பரபிரம்மா மகேஸ்வரா தாஷ்மி ஸ்ரீ குருவே நமக. இறைவா, எங்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை வழங்கியவர்களுக்கும் இது தயாரித்து கொடுத்தவர்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கருணை இல்ல குழந்தைகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
கைஸ், இப்போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணணுமோ அதை வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கேன். பண்ணணும்னு ஒரு வெறியோடு தான் நான் பண்ணேன். ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் பண்ணுவேன்னா என்னன்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஸோ பண்ணணுன்னா என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, எல்லோரும் நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னு எனக்கே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து கண்ணு குழந்தைகள் என்னோட சார்பில் இது என்ன பால்கோவா, பால்கோவா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கொடுத்த காட்சிக்கு மகிழ்ச்சியுடன் பார்த்துருப்பீங்க. And thank you all blessing பண்ணதுக்கு.